Hi, hello, very good evening everyone. இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல என்னென்ன நாலு சூப்பரான செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். என்னென்ன புதுசு புதுசான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத நீங்க பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பரபரப்பான லைஃப்ல நம்மளால வந்து பாடிக்கு வந்து எக்ஸசைஸ் பண்றதுக்கோ இல்லை வந்து ப்ராப்பரா ஹெல்தியான ஃபுட் எடுக்கிறதுக்கோ வந்து நம்ம டைம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ரொம்பவே வந்து ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இருந்து எப்படி டாக்டருக்கு செலவு பண்ணாம நம்ம வந்து ஹெல்தியான முறையில வந்து நம்மளை பாத்துக்கலாம் அப்படிங்கிறது வந்து யோகா அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால சாத்தியமாகும். இன்னைக்கு இந்த யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி தராங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து அர்த்த பத்த பரிவிர்த்த மாலாசனா. அர்த்தனா பாதி, பத்தனா லாக் பண்றது, பரிவிர்த்தனா ட்விஸ்டிங், மாலாசனானா நம்ம கார்லாண்ட் போஸ்ன்னு சொல்றோம், இந்த ஸ்குவாட் போஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த இதுதான். இப்போ வந்து இந்த ஆசனம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வந்து சில பயிற்சி ஆசனங்கள் வந்து செஞ்சிடலாம். இப்போ இப்படி ஏஞ்சி உட்காந்துட்டு காலை கொஞ்சமா பாதத்தை மட்டும் இப்படி விரிச்சிட்டு கைகள் இப்படி வச்சு உட்கார்ந்தோம்னா இது வந்து மாலாசனா. இதுலயே பாதி அர்த்த மாலாசனான்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். அர்த்தம்னா பாதி. அதுல வந்து நம்ம என்ன பண்றோம்னா ஒரு கால் இப்படி வச்சுட்டு ஒரு காலை வந்து நம்ம இப்படி நீட்டுறோம். இது வந்து அர்த்த மாலாசனம். இப்போ இதுலயே வந்து நம்ம எப்படி கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டி வரணும் காலுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே எழுந்து எழுந்து அப்படியே உட்கார்ற மாதிரி பண்ணுவோம். ஒன்று கையை இப்படி கீழே வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நல்ல பேலன்ஸ் கிடைக்குதுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கைகள் இப்படி கோத்துக்கிட்டு அப்படியே எழுஞ்சு எழுஞ்சு உட்காரலாம். நான் உங்களுக்கு ரெண்டுமே சொல்கிறேன். இப்படி உட்காந்துட்டு அப்படியே எழுந்து கைகள் கொஞ்சம் தள்ளி வச்சு இந்த பக்கம் மடக்கி இப்படி உட்காரணும். அந்த மாதிரி எழுந்து எழுந்து உட்காரும் போது என்ன ஆகும், உங்களுக்கு காலுக்கு இந்த இடத்துல வந்து மசில்ஸ்லாம் வந்து நல்லா ஸ்ட்ரெச்சன் கிடச்சிரும். இப்போ அப்படியே வந்து இப்படி உட்காரலாம். கைகளை மட்டும் அப்படியே கொஞ்சம் மாற்றிக்கோங்க. எழுந்து இப்படி எழுந்தும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் அப்படி நீங்கள் உட்கார்ந்த மாதிரியும் பண்ணலாம். அப்படி இந்த மாதிரி செஞ்சுட்டே வரும்போது காலுக்கும் இடுப்புக்கும் நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி கிடச்சிரும். இப்போ கைகளை வந்து இப்படி வச்சுக்கலாம். கைகள் கோத்துட்டு அப்படியே எழுந்து இப்படி உட்காரும். அப்படியே எழுந்து இப்படி உட்காரும். கால்கள் தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து பயிற்சி ஆசனம் 1. இப்போ பயிற்சி ஆசனம் 2 வந்து பார்த்துடலாம். ஒன்றும் இல்லை, கால்களை வந்து இப்படி வச்சிடுறோம். இப்படி வச்சுட்டு ஒரு கால் இப்படி வைக்கிறோம். நம்ம சூரிய நமஸ்காரம் 4வது ஸ்டெப் பண்ணுவோம் இல்லையா, அந்த இது கால் இப்படி வைக்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா கைகள் வந்து இது உள்ளே விட்டுட்டு, இடது கால் வச்சுருக்கேன், அதனால இடது கையை இப்படி உள்ளே விட்டுட்டு கையை வந்து இப்படி பிடிக்கிறோம். பிடிச்சிட்டு நல்லா இப்படி ட்விஸ்ட் பண்ண போகிறோம். இந்த வலது காலை வந்து கால் இப்படி வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா இப்படி டோ டக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம வலது பக்கம் பண்ண போகிறோம். வலது காலை முன்னாடி வைக்க போகிறோம், இடது காலை அப்படி பின்னாடி வைக்க போகிறோம். இப்போது வலது கை நல்லா உள்ளே விடணும். இந்த மாதிரி உள்ளே விட்டு நம்மளால் பிடிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா அப்படி கீழே குனிஞ்சிட்டு கைகள் நல்லா இப்படி உள்ளே விட்டோம்னா வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு பிடிக்க முடியலனாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் கையை மட்டும் பின்னாடி இப்படி கட்டுற மாதிரி பார்த்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது பயிற்சி ஆசனம் ஒன்றையும் இரண்டையும் கலந்து வந்து நம்ம செய்ய போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதான் நம்ம அர்த்த மாலாசனம் பண்ணோம் இல்லையா, அந்த பண்ணிவிட்டு அப்படியே கையை வந்து உள்ளே இன்டர்லாக் பண்ண போகிறோம். அர்த்த மாலாசனம் ஒரு கால் இப்படி வச்சுக்கோங்க, இன்னொரு காலை இப்படி வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் இப்படி கீழே இறங்குன மாதிரி இருக்கும். இப்போ கை வந்து நம்ம உள்ளே விட்டுட்டு தூக்கணும்னா கொஞ்சம் இடைவெளி தேவை. ஸோ கொஞ்சம் இப்படி எழுந்த மாதிரி வச்சுட்டு கையை உள்ளே விட்டுட்டு இன்டர்லாக் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு வச்சுட்டு நல்லா இப்படி வந்து திருப்பணும். மார்பு பகுதி விரியணும். இப்படி இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம வலது பக்கம் பண்ண போகிறோம். அதே மாதிரி வலது காலை இப்படி வச்சுக்கலாம், இடது காலை இப்படி நீட்டிடலாம். கைகள் உள்ளே விட்டுட்டு கையை வந்து பின்னாடி இன்டர்லாக் பண்ண போகிறோம். நல்லா இந்த முட்டி நல்லா நேராக இருக்கணும், மார்பு பகுதி விரியணும். விரிச்சிட்டு நல்லா இப்படி பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது அர்த்தபத்த மாலாசனம்.
அர்த்தபத்த பரிவர்த்த மாலாசனோட பயிற்சி ஆசனங்களை வந்து பார்த்துட்டு இருந்தோம். நம்ம வந்து அந்த ட்விஸ்டிங்காகவும் அந்த வந்து கையை வந்து ஃபுல்லாக இன்டர்லாக் பண்ணுறதுக்காகவும் வந்து அந்த பயிற்சி ஆசனங்களை வந்து செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ ஃபுல்லாக உங்களுக்கு கைகள் வந்து பின்னோக்கி போகலை அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இன்டர்லாக் பண்ண முடியலன்னா ஜஸ்ட் டச் பண்ணால் மட்டும் போதும். இதில் வந்து ஒரு விஷயம் வந்து என்ன கவனிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா, அந்த ஷோல்டர் வந்து நல்லாவே நீங்கள் ரொட்டேஷன் பண்ணணும். உங்களோட மார்பு பகுதி நல்லா விரிச்சிட்டு கையை நல்லா இப்படி ரொட்டேஷன் பண்ணிங்கன்னா பின்னாடி வந்து நல்லாவே போகும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன வந்து அலைன்மெண்ட்ஸு அந்த மாதிரிலாம் லைட்டாக நீங்கள் பார்த்துட்டு பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்துடும். ஜஸ்ட் கையை எடுத்தோடனே பிடிச்சிட்டோடனே டக்குன்னு பிடிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக முயற்சி பண்ணி இந்த ஷோல்டரை வந்து அப்படியே இப்படி ரொட்டேட் பண்ணோம்னா அழகாக வந்து கைகள் வந்து பின்னாடி போகும். சப்போஸ் அப்படியும் பண்ணும் போதும் வரல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கைகள் வந்து அந்த லூசனிங் எக்ஸசைஸ்ல நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த வார்மிங்கு அது மாதிரி இந்த மாதிரி சுழற்சி பண்ணுறது இதெல்லாம் நீங்கள் வந்து செஞ்சுட்டே வந்தீங்கன்னா கொஞ்சம் இந்த இடத்துல வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி நல்லா கிடச்சிரும். அதுக்கப்புறமேட்டு கைகள் கோக்கும் போது உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாகிடும். அதே மாதிரி ட்விஸ்டிங் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் மார்பு பகுதி கண்டிப்பாக விரிக்க வேண்டும். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு அதில் கொஞ்சம் பேலன்ஸ் வேணும். இந்த அர்த்த மாலாசனால கொஞ்சம் எழுந்து நின்று கைகள் வந்து பின்னோக்கி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பண்ணுவோம். கரெக்டாக வந்து நீங்கள் கால் பாதத்தை வந்து நல்லா கீழே வைக்கணும் முழுமையாக. இதை கீழே வச்சு தான் ஆகணும். கொஞ்சம் நீங்கள் ஹீல்ஸ் வந்து தூக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக பேலன்ஸ் கிடைக்காது. ஸோ சப்போஸ் நீங்கள் வந்து விழுந்துருவீங்க. அதே மாதிரி கால் ஸ்ட்ரெச் பண்ணி வைக்கும் போது வந்து முட்டி மடங்காமல் வந்து நல்லா நீட்டி வைக்கணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், லெக் ஃப்ளெக்சிபிலிட்டிக்காக உள்ள ஆசனாஸ்லாம் வந்து பண்ணணும். இப்போ இதுக்குள்ளே நம்ம சொன்ன வந்து நம்ம பயிற்சி ஆசனங்கள் இதெல்லாம் நம்ம செய்ய செய்ய வந்து பார்த்திங்கன்னா அந்த போஸ்டர் வந்து அழகாக கரெக்டாக வந்து வந்துடும். இதனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ட்விஸ்ட் பண்ணும்போது நம்ம மார்பு பகுதி நல்லாவே விரியும். வயிற்று பகுதிக்கு அப்டமன் ஆர்கன்ஸ்க்கு வந்து ரொம்பவே நல்லது. பான்கிரியாஸாக இருந்தாலும் சரி, ஸ்ப்ளீன் எல்லாமே வந்து சேர்ந்து வந்து நம்ம வயிற்று பகுதிக்கு வந்து நல்லாவே இருக்கும். கழுத்தை வந்து நம்ம பின்னோக்கி வந்து பார்ப்போம். அதுலேயும் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்ப திருப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு கழுத்து வலி வந்து வந்துடும். அதனால கொஞ்சம் எல்லாம் பார்த்து பத்திரமா செய்யுங்க. இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். ஒவ்வொரு நாளும் இந்த English ல பேசலாம் செக்மெண்ட்ல இவர் புதுசு புதுசான நிறைய விஷயங்களை பிகினர்ஸ்க்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் சொல்லிக் கொடுக்க போற விஷயம் என்னங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசாக என்ன கற்றுக்கலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சின்ன நினைவூட்டல் இல்லையா, ரீகாலேஷன். நம்ம என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸை எப்படி ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயும் ரெண்டு விதமான விஷயங்கள், பாசிட்டிவ் நெகட்டிவ் இப்படிங்கிற விஷயத்தை எப்படி ஃப்ரேம் பண்ணலாம். ஸோ நிறைய பாசிட்டிவ் சென்டென்சஸ் நம்ம எக்ஸாம்பிள்ஸோட கொஞ்சம் தெளிவாகவே எழுதி பார்த்துட்டோம் இல்லையா. ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கு, நமக்கு நெகட்டிவ் சென்டென்சஸ் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது பண்ணுறது தான். ஆஸ் யூஷுவல் நமக்கு தெரியல, நான் எழுதலை, நான் முடிக்கலை அப்படிங்கிற விஷயத்த எப்படி ஈஸியாக நான் கம்யூனிகேட் பண்ணலாம், இல்லை அவங்க முடிக்கலை, அவங்க கம்ப்ளீட் பண்ணலை அப்படிங்கிற விஷயத்தை எப்படி நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட சொல்லலாம் அப்படிங்கிறத பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் நெகட்டிவ் ஃபார்ம்ஸில் பார்த்துட்ருக்கோம். அது கூடவே நம்ம முக்கியமாக என்ன பார்த்துட்ருக்கோம்? Action verb. So ஏன்னா நம்ம ஒரு வார்த்தையை பேசுகிறோம் இல்லை எழுதுறோம்னால எது வேணும்? ஆக்ஷன், செயல் வார்த்தைகள். நான் இந்த வேலையை செய்தேன், செய்யலை, அந்த வேலை என்ன அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அண்ட் then அதனுடைய வேர்ப் ஃபார்ம்ஸும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். V1, V2, V3 அப்படிங்கிற வேர்ப் ஃபார்ம்ஸும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஸோ அப்படி அந்த வேர்ப் ஃபார்ம்ஸ் தெரிஞ்சிருக்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஈஸியாக இருக்கும். அதாவது ஈஸிங்கும் போது அதை பிரித்து பயன்படுத்துறதுக்கு நமக்குமே ஈஸியாக இருக்கும், பேசவோ எழுதவோ ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஆக்ஷன் வேர்ப்ஸ் எப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்? டெய்லி ரொட்டீன் வேர்ட்ஸை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இன்னைக்கு நான் உங்களுக்கான ஆக்ஷன் வேர்ப்ஸ் என்ன வச்சிருக்கேன், அதுக்கான வித்தியாசங்கள் எப்படி எப்படி அந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணலாம்னு சொல்கிறேன் வாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ், இதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இதில் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம என்ன பார்க்குறோம்? நெகட்டிவ் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த நெகட்டிவ் ஃபார்மில் நான் என்ன பண்ணுறேன், இந்த நெகட்டிவ் ஃபார்மாக இருந்தாலும் பாசிட்டிவ் ஃபார்மாக இருந்தாலும் நமக்கு என்ன வேணும்? சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ண வேர்ப் ஃபார்ம் வேணும். அப்போ V1, V2, V3. So இந்த V1, V2, V3 அப்படிங்கிறதுல உங்களுக்கான வேர்ப் ஃபார்ம் நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா ப்ராக்டிஸ் அப்படிங்கிறத வச்சுருக்கேன் இல்லையா? ஸோ இந்த ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஃபெமிலியராக நம்ம யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய வார்த்தை இல்லையா? ஸோ ப்ராக்டிஸ் அப்படின்னா என்ன? பயிற்சி அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? பயிற்சி அப்படின்றத ப்ராக்டிஸ் சொல்லலாம். அப்போ V2லையும் V3லையும் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, so very easiest one, practised, அவ்வளோதான். ஸோ ப்ராக்டிஸ்ட் அப்படின்னு வரும்போது அவங்க அந்த வேலையை முடிச்சுட்டாங்க. அப்போ பயிற்சி செய்தார் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லலாம். பயிற்சி செய்தார், ப்ராக்டிஸ்ட் அப்படிங்கிறத சொல்றது. இதுல ஒரு சின்ன இது திருத்தம் இருக்கு. திருத்தம்னு கூட சொல்ல முடியாது, எல்லாருக்கும் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஏன்னா நம்ம ஹோமோஃபோன்ஸ்னு ஒன்றும் கூட பார்த்துட்டே வரும். ஹியர் பார்த்தோம், சி பார்த்தோம் இல்லையா? ஸோ அதன் போலவே ப்ராக்டிஸ்ட்லையும் என்னன்னா இந்த இடத்துல சிஇ இருக்கு இல்லையா? ஸோ இதே போல எஸ்இ அப்படின்னு வச்சோம் ஒரு ப்ராக்டிஸ் அப்படிங்கிற வேர்டும் இருக்கு. ஏன் மேம் இந்த ப்ராக்டிஸ் யூஸ் பண்ணக்கூடாதா, இதுதான் யூஸ் பண்றோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க நல்லா பாருங்க, நம்ம எல்லாருக்குமே ஒரு சைல்ட்ஹுட் டேஸை ஞாபகப்படுத்துறேன். நம்ம ஸ்கூல் டேஸ்ல ப்ராக்டிக்கல் அப்படின்னு ஒன்று பார்த்துருப்போம் இல்லையா? அந்த ப்ராக்டிக்கல்ல நமக்கு எஸ் இருந்துச்சா சி இருந்திருக்குமா? சி தான் இருந்திருக்கும். ஏன்னா ப்ராக்டிக்கலுங்கிறது என்னது? ஒரு விஷயத்த பயிற்சி செஞ்சு பார்க்கறது. பயிற்சி செய்யும் போது தான் நமக்கு அதுல எப்படி பயன்படுத்தணுங்கிறது தெரியும் இல்லையா? அப்ப இந்த ப்ராக்டிஸ், இந்த சிங்கிறது தான் யூஸ் பண்ணணும். அப்ப இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசங்கள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பெரிய வித்தியாசங்கள் கிடையாது. இது ரெண்டுமே நவுனுங்கிற ரோலை கண்டிப்பா ப்ளே பண்ணும். ஸோ அதே மாதிரி இது ரெண்டுத்துக்குமே என்ன இருக்கு? Verb forms. அப்போ நவுனுங்கும் போது என்ன சொல்லும்? ஒரு இடங்களை குறிக்கலாம், இல்ல பொருட்களையும் குறிக்கலாம். அது மட்டும் இல்லாம வேர்ப் ஃபார்ம்லையும் இதுலேயுமே ப்ராக்டிஸ்டு இடி சேர்த்து சொல்லலாம். ஓகே, ஸோ அப்போ இங்கேயும் சொல்லலாம். அப்போ அந்த இடத்துல இதை யூஸ் பண்ணக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம எழுத போறது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வேலையை பயிற்சி பண்ணியிருக்காங்க, அதன் பத்தி எழுத போறோம். அப்போ நம்ம இந்த ப்ராக்டிஸ் தான் நம்ம சொல்லணும்.
இதே வந்து இந்த ப்ராக்டிஸ் என்னும் போது ஒரு இடத்துல போயிட்டு ட்ரைனிங் எடுக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த ப்ராக்டிஸ் எஸ்இங்கிறது சொல்லலாம். ரெண்டுமே ஒன்று தான். ஆனால் வந்து நமக்கு மேக்ஸிமம் ஆஃப் சிஇ அப்படிங்கிற ப்ராக்டிஸ் எடுப்போம். சரிங்களா? அப்போ இந்த ப்ராக்டிஸுங்கிறத வச்சு நம்ம எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஸோ சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன வேணும்? சப்ஜெக்ட் வேணும் இல்லையா? ஸோ சப்ஜெக்ட் நம்மக்கிட்ட என்ன இருக்குது? I, we, you. So இது இருக்குது. இது மட்டும் இல்லாமல் தே, he, she இவங்களும் இருக்காங்க. ஸோ அப்போ சப்ஜெக்ட்ஸ் நம்மக்கிட்ட இவ்வளோ இருக்காங்க. இவங்கெல்லாம் இல்லாமல் நம்ம யாரையும் பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்கோம். நேம்ஸும் எடுக்கலாம். அப்போ நேம்ஸ் எடுக்கும்போது நான் என்ன பண்ணுறேன், கவி அப்படிங்கிற ஒரு பேரை நான் எடுக்கிறேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சும்மா வச்சுக்கிறேன். ஓகே, ஸோ அப்போ நேம்ஸும் எடுத்திருக்கேன், சப்ஜெக்டும் இருக்குது. இப்போ அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், பாஸ்ட் பர்ஃபெக்டை வந்து ரூலை ஃப்ரேம் பண்ண போகிறோம். அப்போ ரூல் ஃப்ரேம் பண்ணும்போது எனக்கு சப்ஜெக்டோட யார் ஃபர்ஸ்ட் வரணும்? ஏவிங்கிறவங்க வரணும். ஸோ ஏவிங்கிறவங்க யார்? ஆக்சிலரி வேர்ப் இல்லையா? அப்போ ஆக்சிலரி வேர்ப் என்ன கொடுக்குறாங்க? ஹேட் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. தென் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக என்ன ஃபார்ம் பார்த்துட்டு இருக்கோம்? நெகட்டிவ் ஃபார்ம்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ நெகட்டிவ் என்ன கொடுக்குறாங்க? நாட் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க இல்லையா? அப்போ ஒரு சப்ஜெக்ட், ஒரு ஹேடு, அது கூட வந்து நெகட்டிவாக நாட் அப்படிங்கிறத சொல்கிறோம். And then after a rule நெகட்டிவ்க்கு அப்புறம் என்ன வரணும்? V3. V3 stands for நமக்கு என்ன சொல்லிட்டு இருக்கோம்? V2 வந்து பாஸ்ட் சொல்லும் போது V3 வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ V3 இங்கே என்ன சொல்றாங்க? பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இங்கே எடுப்பாங்க. அப்போ பாஸ்ட் பார்ட்டிசிபிள் நமக்கு என்னது? ப்ராக்டிஸ்டு இல்லையா? அப்போ இதை வச்சு ஒரு எக்ஸாம்பிள் எழுதும் போது Kavi had not practiced the trick. Kavi என்ன பழக்கப்படுத்தலை? ட்ரிக்கை வந்து ப்ராக்டிஸ் பண்ணலை, பயிற்சி செய்யலை. அப்போ Kavi had not practised the trick. இதே நீங்கள் சப்ஜெக்ட் எழுதுறீங்க, இந்த இங்கே இருக்கிற சப்ஜெக்ட்ஸில் ஏதாவது ஒன்று எடுத்து எழுதிங்கன்னா she hadn't practiced the trick. அப்போ என்ன சொல்லலாம்? She hadn't practiced the trick அப்படின்னா அவள் அந்த தந்திரங்கள். அப்போ ட்ரிக்குங்கிறது என்ன வரும்? தந்திரங்கள் இல்லையா? ட்ரிக்ஸ்ன்ற போதே வந்து யாருக்கும் தெரியாத ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பண்ணக்கூடியது. அப்ப தந்திரங்கள் அப்படிங்கிறது தான். அப்ப அவள், ஷீங்கிறது யாரை போய் ஃபர்ஸ்ட் குறிக்கும்? ட்ரிக்கு. அப்ப அவ வந்து அந்த தந்திரங்களை என்ன செய்யல? பயிற்சி செய்யல. பயிற்சிங்கிறது யாரை குறிக்கும்? ப்ராக்டிஸ்டு. பயிற்சி செய்தார் அங்க இருக்கு. இங்க ஏன் இல்லைன்னு சொல்றோம் அப்படின்னா நாட் வர்றதால பயிற்சி செய்யவில்லை அப்படின்னு சொல்றோம். இதே நீங்க வந்து பாசிட்டிவ்ல சொல்லணும், இல்ல மேம் பயிற்சி செய்தார் அப்படிங்கிறதுக்கு அப்ப நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா he had practiced the ட்ரிக். அப்போ அவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த ட்ரிக், அந்த தந்திரங்களை வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கான். அப்போ அவன் அந்த, அதாவது அவன் தந்திரங்களை பயிற்சி செய்தாருன்னு சொல்லுவோம். ஏன் இங்க பயிற்சி செய்தார் சொல்றோம்? இங்க வந்து யாரை கொடுக்கல, இந்த நாட்டுங்கிறது இங்க கொடுக்கல. அப்ப எக்ஸாக்டா நான் இங்க என்ன எழுதியிருந்தேன், பயிற்சி செய்தார் எழுதியிருந்தேன். அப்ப நான் இங்க என்ன பண்ணலாம், டைரக்டா கொடுத்துக்கலாம். அவன் தந்திரங்களை பயிற்சி செய்தார் அப்படிங்கறத இங்க சொல்லலாம். ஆனா இங்க வரும்போது என்ன சொல்லக்கூடாது, தந்திரங்களை பயிற்சி செய்யவில்லை அப்படிங்கிறத சொல்லணும். ஏன்னா நெகட்டிவ் ஃபார்ம் நம்ம யூஸ் பண்றதால. இந்த நெகட்டிவ் ஃபார்மை நான் ஷார்ட் ஃபார்ம்ல என்ன சொல்லலாம், இன்ட் அப்படிங்கிறலாம். She hadn't அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஷி ரெண்டுமே வேற வேறன்னு கேட்டீங்கன்னா கிடையாது, ரெண்டுமே ஒண்ணுதான். She had நாட்ங்கிறது ஒண்ணுதான், she hadn't practice த ட்ரிக்குன்றதும் ஒண்ணுதான். அப்ப இந்த ப்ராக்டிஸ் அப்படிங்கிற வார்த்தை நம்ம டெய்லியே நம்ம என்ன பண்ணுவோம், ரெகுலராகவே யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? ஸோ இப்போ இந்த வார்த்தையை நீங்கள் 5ன்னு இல்லாமல் ஒரு 10-15 சென்டென்சஸை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உங்களுடைய பர்செப்ஷன் ரூலுக்கு ஏற்ற மாதிரி எழுதுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒர்க் ஃபார்மோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த உலகத்துல எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரியும் அப்படிங்கிறதே இல்லைங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் புதுசு புதுசா இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறது பார்க்கலாம் வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஆக்சுவலாகவே எல்லாருமே கார்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் சுச்சுவேஷன் நடந்துச்சு அப்படின்னா ஏர் பேக் வரும்னு நமக்கு தெரியும். ஆனா நீங்க டெஃபினட்டா உங்களுடைய காலை மட்டும் டேஷ்போர்டுக்கு மேலே வைக்கவே கூடாது. நம்ம ஆளுங்க அதை தான் முதல்ல பண்ணுவாங்க. அப்படியே ஒய்யாரமா சீட்டை சாய வச்சுட்டு காலை தூக்கி டேஷ்போர்டில் வைப்பாங்க டிரைவிங்லலாம். பட் அந்த தப்பை பண்ணக்கூடாது. இன்கேஸ் உங்களுடைய கால்லாம் டேஷ்போர்டில் இருக்கும்போது ஏர் பேக் ஓப்பன் ஆச்சுன்னா அது எதுக்காக வெயிட் பண்ணாது, அது டப்புன்னு காலை உடச்சி விட்டுரும். ஸோ அதனால ஈஸியாக உங்களுடைய போன்லாம் கிராக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. ஏதாவது ஒன்று உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும் போது அதை ஓசி, என்ன ஓசியில் வாங்குறியா அப்படின்னு கேட்பாங்க. இது பேர் எங்கிருந்து வந்திருக்கும் அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அது எதுக்கு ஓசியில் வாங்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னு. ஸோ பிரிட்டிஷ் வந்து நம்ம இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்கிற அந்த டைமில் இங்கிருந்து நிறைய லெட்டர்ஸ் எல்லாம் பிரிட்டிஷ்க்கு போகும். ஸோ அந்த டைமில் OCS அப்படின்னு ஒரு ஸ்டாம்ப் கொடுப்பாங்க. இந்த ஸ்டாம்ப் இருந்துச்சுன்னா அது ஃப்ரீ லெட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டைம்ல இருந்தே நம்ம ஆட்கள் என்ன ஓசிஎஸ்ஆ ஓசிஎஸ்ஆ ஓசிஎஸ்ஆன்னு கேட்டு அந்த எஸ்ஸை மட்டும் தூக்கி வெறும் ஓசி ஆக்கிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம எல்லாம் கேட்கும்போது என்ன ஓசியா அப்படின்னு கேட்குறோன்னா அது பிரிட்டிஷ் இந்த இந்தியா ஆண்டுட்டு இருக்கும்போது அனுப்புன ஒரு ஃப்ரீ லெட்டர். ஸோ அதுவே இலவசமாக தான் போச்சு. அதே மாதிரி நீயும் இலவசமாக கேட்குறியா அப்படின்றதுக்கான ரீசன் தான் இந்த ஓசி. பாய்சனஸான ஸ்னேக் உங்களை கடிச்ச உடனே ஃபர்ஸ்ட் விஷயம் நீங்கள் பதறக்கூடாது. இன்கேஸ் ஐயோ கடிச்சிருச்சே கடிச்சிருச்சே அப்படின்னு நீங்கள் பதறினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ரத்த துடிப்பு ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிடும். டேரெக்டாக அந்த பிளட் எல்லாமே உங்கள் ஹார்ட்டுக்கு போக ஆரம்பிச்சிடும். அண்ட் இன்னொரு தப்பையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. எந்த இடத்துல கடிச்சிருக்கோ அந்த இடத்துல இறுக்கி நீங்கள் கட்டவே கூடாது. அப்படி கட்டினீங்கன்னா அந்த ரெஸ்ட் ஆஃப் இருக்கக்கூடிய இடத்துல பிளட்டு தங்கி அந்த இடமே அழுகி போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதனால் அந்த விஷயத்தை பண்ணக்கூடாது. ஃபுல் பாய்சனஸ் ஆயிடுச்சுன்னா அதை வெட்டி தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு எங்கே உங்களை கடிச்சிருக்கோ பதட்டமாகாமல் பக்கத்தில் இருக்கிற எந்த ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, இல்லை யார்கிட்ட இன்ஃபர்மேஷனை சொல்லுங்கள், அவங்க மீதியை பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And then this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது என்னன்னா, வருஷத்துல என்னன்னைக்கெல்லாம் கவர்மெண்ட் ஹாலிடேஸ் வரும் அன்னைக்கு நாள் மட்டும் தான் நம்ம தெரிஞ்சு வச்சுப்போம். எப்படா ஸ்கூல் லீவ் விடுவாங்க, எப்படா காலேஜ் லீவ் விடுவாங்கன்னு அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம். அதை தாண்டி ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் ஒரு ஸ்பெஷாலிட்டி ஒளிஞ்சிருக்கும். அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது தான் இந்த செக்மெண்ட். இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை 5ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூலை 5ல் என்ன அப்படின்னா, BBC, அதாவது பிரிட்டிஷ் பிராட்காஸ்டிங் கார்பரேஷன் வந்து முதன் முதலாக தொலைக்காட்சியில் வந்து செய்தியை 1954ஆம் ஆண்டு ஜூலை 5ஆம் நாள் ஒளிபரப்பியதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூலை 5ல் வேற என்ன அப்படின்னா, 1996ஆம் ஆண்டு ஜூலை 5ஆம் நாள் முதன் முதலாக குளோனிங் முறையில் பாலூட்டி வகையில் ஒரு பெண் இன ஆட்டை வந்து உருவாக்குனாங்கங்க. அது வந்து இந்த ஜூலை 5ஆம் நாள் தான் அந்த டோலி என்ற பெண் இன ஆடு பிறந்தது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதாவது இயன் வில்மேட் மற்றும் கீத் கேம்பல் ஆகிய இந்த இரண்டு ஆராய்ச்சியாளர்களும் அறிவியலாளர்களும் இணைந்து தான் இந்த டோலி என்ற பெண்ணினை ஆட்டை வந்து உருவாக்குனாருங்க. இந்த டோலி அப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இதை உருவாக்குவதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 277 கருமுட்டைகள் தேவைப்பட்டதாங்க. 278வது கருமுட்டையில தான் டோலி பிறந்தது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதாவது BBC மற்றும் அமெரிக்காவில் கூடிய நிறைய இதழ்கள் வந்து பார்த்தீங்கன்னா டோலியின் ஆடு மிகவும் ஒரு பெருமை வாய்ந்த ஒரு புகழ்பெற்ற ஆடாக வந்து கருதப்படுகிறது என்று வந்து பல பத்திரிகைகளில் வந்து செய்திகள் வெளியிட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூலை 5ல் வேற என்ன அப்படின்னா, பாலகுமாரன், மிகச்சிறந்த எழுத்தாளர் பாலகுமாரன் அவர்களுடைய பிறந்த தினம் 1946ஆம் ஆண்டு ஜூலை 5ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறதுங்க. பாலகுமாரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 150க்கும் மேற்பட்ட சிறுகதைகளையும் 100க்கும் மேற்பட்ட புதினங்களையும் வந்து நம்முடைய பாலகுமாரன் அவர்கள் வந்து எழுதியிருக்கிறாருங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பாலச்சந்தர் அவர்களுடைய குழுவில் அந்த பணியிலும் வந்து, அது மட்டும் இல்லை பாக்கியராஜ் அவர்களுடைய குழுவிலும் இணைந்து ஒரு சில படங்களை வந்து உதவி இயக்குனராகவும் இவர் பணியாற்றி இருக்கிறாருங்க. இது நம்மாளு படத்தை வந்து பாக்கியராஜ் அவர்களுடைய மேற்பார்வையில் வந்து பாலகுமாரன் அவர்கள் இயக்கி இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அது மட்டுமல்ல, இவர் வந்து பார்த்தீங்கன்னா நாயகன், குணா, காதலன், ஜென்டில்மேன், பாட்ஷா, ஜீன்ஸு, புதுப்பேட்டை போன்ற பல வெற்றி படங்களுக்கு வந்து இவர் திரைக்கதைகளையும் வந்து இவர் எழுதியிருக்கிறார். சில படங்களுக்கு கதை வசனங்களையும் வந்து இவர் எழுதியிருக்கிறாருங்க.
காதலன் படத்திற்கு மிகச்சிறந்த திரைக்கதைக்காக தமிழ்நாடினுடைய மாநில விருதையும் இவர் பெற்றிருக்கிறார். சுகஜீவனம் என்ற சிறுகதை தொகுப்பிற்காகவும் இவர் தமிழ்நாடு அரசினுடைய மாநில விருதையும் வந்து இவர் பெற்றிருக்கிறார். கலைமாமணி விருதையும் வந்து இவர் பெற்றிருக்கிறாருங்க. பாலகுமாரன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூலை 5ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு இந்த ஷோல நீங்க பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இன்ஃபர்மேட்டிவா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.